வணக்கம் தமிழ் உறவுகளை, நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்னொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தென்னாப்பிரிக்கா டெஸ்ட் தொடரில் அடுத்தடுத்து விலகிய மூன்று வீரர்கள், ரத்து செய்யப்படும் தென்னாப்பிரிக்கா தொடர். அதாவது தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டி டுவெண்டி தொடரை சமன் செய்த india அடுத்ததாக நடைபெற்ற ஒருநாள் கிரிக்கெட் தொடரை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் வென்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கோப்பையின் ஒரு பகுதியாக தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக நடைபெறும் இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி விளையாட உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு முதல் இதுவரை தென்னாப்பிரிக்கா மண்ணில் நடைபெற்ற டெஸ்ட் தொடரில் india ஒரு முறை கூட வென்றதில்லை. அதனாலேயே இந்த தொடரில் Virat Kohli, பும்ரா போன்ற முதன்மை வீரர்கள் அடங்கிய வலுவான இந்திய அணி விளையாட உள்ளது. அந்த வகையில் மோசமான வரலாற்றை இந்த முறை மாற்றுவதற்காக போராட உள்ள ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி கடந்த வாரமே தென்னாப்பிரிக்காவுக்கு வந்து பயிற்சிகளையும் எடுத்து வந்தது. இந்த நிலையில்தான் இந்த தொடரில் இளம் துவக்க வீரர் ருத்ராஜ் கெய்வாட் அவர்கள் விலக உள்ளதாக பிரபல இணையத்தில் செய்திகளும் வெளியாகி இருந்த நிலையில், குறிப்பாக நடைபெற்று முடிந்த ஒருநாள் தொடரின் இரண்டாவது போட்டியில் கைவிரலில் காயத்தை சந்தித்த அவர் மூன்றாவது போட்டியில் விளையாடவில்லை. தற்போது அதிலிருந்து குணமடைவதற்காக அதிக நாட்கள் தேவைப்படும் என்பதால் இந்த தொடரிலிருந்து அவர் விலகி இருக்கதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே முகமது சமி முழங்கால் காயத்தால் இந்த தொடரிலிருந்து வெளியேறிய நிலையில் தற்போது இவரும் வெளியேறியுள்ளது இந்திய அணிக்கு சற்று பின்னடைவாக அமைந்துள்ளது. அதைவிட இந்த தொடரில் ஏற்கனவே விளையாடுவதற்காக தென்னாப்பிரிக்கா வந்த Virat Kohli தற்போது நாடு திரும்பியுள்ளதாகவும் வெளியாகியுள்ளது. குறிப்பாக குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு அவசர நிலை காரணமாக Virat Kohli மூன்று நாட்கள் முன்பாகவே அணி நிர்வாகத்திடம் அனுமதி வாங்கி கொண்டு india திரும்பியுள்ளதாகவும் தெரிகிறது. அதன் காரணமாக தற்போது பிரிட்டோரியாஸ் நகரில் நடைபெற்று வரும் இந்திய வீரர்களுக்கு இடையிலான மூன்று நாட்கள் கொண்ட பயிற்சி போட்டியில் Virat Kohli விளையாடவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் ஏற்கனவே இந்த ஓடிஐ தொடரில் தீபக் சஹார் சொந்த காரணத்திற்காக விலகியிருந்தார். தற்போது ருத்ராஜும் காயம் காரணமாக Virat Kohli சொந்த காரணத்திற்காகவும் நாடு திரும்பியுள்ளார். தென்னாப்பிரிக்கா தொடர் ஆரம்பத்திலிருந்தே தொடர்ந்து இந்திய வீரர்கள் காயம் காரணம் என்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு வருகிறது. இதனால் இந்த தென்னாப்பிரிக்கா தொடர் தற்போது ரத்து செய்யப்பட உள்ளதாகவும் bcci தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. அநேகமாக ஒரு வாரம் கழித்து இந்த தொடரை நடத்த முடிவு செய்து உள்ளதாகவும் தகவல்களும் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.